வீட்டு குறிப்புகள். தேங்காய் தண்ணீரை வீணாக்காமல் ரசத்தில் சேர்த்தால் ரசம் மிகவும் ருசியாக இருக்கும். எந்த கறை ஆடையில் பட்டாலும் சிறிது வினிகர் போட்டு துவைத்தால் கறை இருந்த இடம் தெரியாது. ஆப்ப சட்டி, பணியார சட்டிகளில் எப்பொழுதும் எண்ணெய் தடவியே வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆப்பம் பணியாரம் செய்யும் போது எளிதாக செய்யலாம். கொதிக்க வைத்து ஆறிய நீரில் சீரக பொடியை போட்டு பன்னிரண்டு மணி நேரம் ஆகி குடித்தால் இரத்த கொதிப்பு சீராகும். மண் பாத்திரம் புதிதாக வாங்கினால் அதில் சிறிது எண்ணெய் தடவி அடுப்பில் சற்று நேரம் சூடேற்றிய பின் கழுவினால் மண் வாசனையும் வராது, விரிசலும் விடாது. தக்காளி சட்னி செய்யும் போது அதில் சிறிது எள்ளை வறுத்து பொடி செய்து போட்டால் ருசி அதிகமாக இருக்கும். பொரித்த அப்பளம் மீதமாகிவிட்டால் அதை பாலித்தீன் பையில் நன்றாக சுற்றி ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் ஒரு வாரம் ஆனாலும் மொறுமொறுப்பு மாறாமல் இருக்கும். வாஷ் பேசனில் இரண்டு அல்லது மூன்று ரச கற்பூரம் போட்டு வைத்தால் எந்தவித துர்நாற்றமும் வராது. அடைக்கு அரைக்கும் போது அரிசி பருப்புடன் இரண்டு வேக வைத்த உருளை கிழங்கு போட்டு அரைத்தால் ருசியாக இருக்கும்.